இன்று நவம்பர் 6ஆம் தேதி நாமல் ராஜபக்ச ஆட்சியை பிடிக்கும் மகோன்னதமான உற்சவம் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கொழும்பில் எங்கோ ஓர் இடத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆட்சி பிடிக்கும் விழா எந்த இடத்தில் நடக்க இருக்கிறது என்று இன்னமும் திட்டவட்டமாக யாரும் சொல்லவில்லை. அரசு சொல்லும் எந்த இடத்திலும் தம்மால் கூட்டத்தை திரட்ட முடியும் என்கிறது பொதுஜன பெரமுன. 2019ஆம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தல், 2020ஆம் ஆண்டு நடந்த பார்லமன்ற தேர்தல்களில் தமக்கு கிடைத்த 69 லட்சம் வாக்குகளும் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் இன்னமும் பத்திரமாக இருக்கின்றன என்பதுதான் பெரும்பாலான பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கியஸ்தர்களின் அபிப்பிராயம். 2022ஆம் ஆண்டு நடந்த மக்கள் புரட்சியை பற்றியோ, அதன் பின்னர் பாதையில் இறங்க முடியாத அளவுக்கு நிலைமை விபரீதமானது பற்றியோ, 2024ஆம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் மொத்த இருப்பும் ஆடி போகும் அளவுக்கு மக்கள் அளித்த தீர்ப்பு பற்றியோ அவர்களினுடைய மூளையில் எந்த ஒரு ஞாபக தடங்களுமே இல்லை. உறங்கிக் கொண்டிருக்கும் சிங்கங்கள் எல்லாம் தட்டி எழுப்பப்பட இருப்பதாகவும் 21ஆம் திகதி நடைபெறப் போவதை பார்க்க முடியும் என்றும் சொல்கிறார்கள் பொதுஜன பெரமுனவினுடைய எண் கணித வித்துவான்கள். ஆரம்பத்தில் ஒன்றிணைந்த எதிர்கட்சிகளினுடைய மாபெரும் எதிர்ப்பு என்று இதற்கு நாமம் சூட்டப்பட்டது. ஆனால் பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு காலத்தில் ஜீவ நாடியாயிருந்த வாயாலேயே வங்காளம் போகும் விமல் வீரவன்ச இந்த ஆட்சி கவிழ்ப்பு திருவிழாவில் பங்கு பெறப் போவதாய் இதுவரை அறிவிக்கவில்லை. அவருக்கு ஏதோ கொள்கை பிரச்சனை இருக்கிறதாம். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச என்று ராஜபக்சக்களினுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலின் ஏஜென்ட்டுகளில் ஒருவராயிருந்த திலித் ஜெயவீரவுக்கு நாமலை 21ஆம் தேதி ஜனாதிபதியாக்க ஆசை இல்லை. நாம் ஒரு முறை ஜனாதிபதியாகி பார்ப்போம் என்று அவர் சூறாவளி சுற்றுப்பயணத்தை எப்போதோ ஆரம்பித்து விட்டார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் திலித் ஜெயவீர போட்டியிட்ட போது அவருக்கு வீரவன்சவும் பிள்ளையானின் திடீர் சட்டத்தரணி பேரறிஞர் கம்மன் பிளவும் பக்கவாத்தியம் வாசித்தார்கள். இந்த கோஷ்டி ஊர்களில் உள்ள ஒரு ரொட்டி கடையையும் விட்டு வைக்கவில்லை. ஒரு நேர்ச்சையை நிறைவேற்றுவது போல ரொட்டிகளை ஆர்டர் செய்து கொண்டே இருந்தார் திலீப். இந்த கோதுமை மா கூட்டணிக்கு என்ன ஆனதோ தெரியவில்லை. வீரவன்ச பார்லமென்ற தேர்தலின் போது மெல்ல விலகி கொண்டு தன் பழைய JVP உரிமை கதையெல்லாம் சொல்லி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்தார். ஆனால் கம்மன் பிளவோ தொடர்ந்தும் ரொட்டி தின்று வந்தார். பாராளுமன்ற தேர்தலில் கம்மன் பிளவினுடைய வாக்குகளை தோச்சடித்தும் தேட முடியாத நிலைமை ஏற்பட்ட பிறகு திலித் ஜெயவீரவின் சர்வஜன பலயவில் இருந்து கம்மன் பில வெளியேறி பிள்ளையானினுடைய உத்தியோகபூர்வ சட்டத்தரணியானார். கடைசியில் வீரவன்ச, திலித் ஜெயவீர, கம்மன் பில என்ற முக்கணிகளும் திசைக்கு ஒன்றாய் சிதறின. அதாவது ஒரு காலத்தில் சிங்கள தேசியவாதம் என்ற பெயரில் இனவாதத்தின் வரைபடத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு பொதுஜன பெரமுனவின் கூட்டில் இருந்து விட்டு 2024 தனி கூட்டணியாய் இயங்க தொடங்கிய இந்த மூவரும் இன்று வெவ்வேறான பாதையில் குப்புற வீழ்ந்து கிடக்கிறார்கள். உதய கம்மன்பில மட்டும் நாமலை ஜனாதிபதியாக்கும் சீராட்டு விழாவில் பங்கேற்க இருக்கிறார். கம்மன்பில வெறும் 4வது வரிசை பாடாவதி பங்கேற்பாளர் அல்ல, அவர் இந்த வேள்வியின் முக்கிய பாத்திரம். ஜனாதிபதி அனுரகுமாரவுக்குள் இருக்கும் ஹிட்லர் வெளியே வர துடிக்கிறான் என்பது கம்மன்பில அண்மையில் ஆய்வு செய்து வெளியிட்ட மற்றொரு கண்டுபிடிப்பு. வால் அறுபட்ட பல்லி போல சதா நேரமும் ஓடிக்கொண்டு கண்டதெல்லாம் பேசும் கம்மன்பில கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது அவருக்கு வழங்கிய SLS சான்றிதழ் உங்களுக்கு ஒருவேளை ஞாபகம் இருக்கும். புரவலர் கம்மன்பில என்ன சொன்னார் தெரியுமா?
If we blend together managerial skills of Mahathir Mohamad, farsightedness of Lee Kuan Yew, bravery of Vladimir Putin, spiritual approach of Jawaharlal Nehru, and the patriotism of Fidel Castro, if you blend into one person, he will be Gotabaya Rajapaksa.
அதிகாரம் இல்லாத ஜனாதிபதி பதவியால் எந்த பயனுமே இல்லை. நாட்டை கட்டியெழுப்ப Vladimir Putin போன்ற ஒரு தலைவர் தேவை. கோட்டாபயவிடம் புட்டினின் சகல குணங்களும் அம்சமாய் பொருந்தி இருக்கின்றன. ஆனாலும் வெறும் புட்டின் மட்டும் இலங்கையை காக்க சரிவராது. Mahathir Mohamad போன்ற அறிவு கூர்மையும் Lee Kuan Yew போன்ற நிர்வாக திறனும் Jawaharlal Nehru போன்ற நேர்மையான பண்புகளும் ஃபிடல் காஸ்ட்ரோவின் தேசப்பற்றும் கோட்டாபயவிடம் extra பேக்கேஜாக இருக்கின்றன என்று உலகத்தில் யாரும் கொடுக்காத ஒரு சான்றிதழை பீரோவிலிருந்து உருவி எடுத்து விநியோகித்தார் கம்மன்பில.
Managerial skills of Mahathir Mohamad, farsightedness of Lee Kuan Yew, bravery of
அது எப்படி ஒரு மனிதனுக்குள் சர்வாதிகார புட்டினின் குணமும் இந்தியாவினுடைய சுதந்திரத்தில் மகத்தான பங்களிப்பு செய்த ஜவஹர்லால் நேருவினுடைய குணமும் இருக்க முடியும் என்று யாருமே அப்போது கேள்வி கேட்கவில்லை. சரி, இத்தனை குணங்களையும் அமைய பெற்றவர் மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டரால் அவதிப்படும் அந்நியன் படத்தில் வரும் அம்பியாகத்தான் இருக்கக்கூடும் என்று அப்போது அன்னாருக்கு வாக்களித்த பொது ஜனத்துக்கு ஏனோ தோன்றவும் இல்லை. இது வீட்டில் செலவின்றி கோட்டாபயவை தயாரிப்பது எப்படி என்ற கம்மன்பிலவின் சமையல் குறிப்பு என்று புரிந்து கொண்டவர்கள் மட்டும் சிரித்துக் கொண்டு கடந்து போனார்கள். ஜனாதிபதி அனுரவுக்குள் இருக்கும் ஹிட்லரை பற்றி பேசும் கோமாளி திருவாளர் கம்மன்பில இங்கே உதாரணமாய் சொன்னவர்களில் நேருவை தவிர மற்றவர்களை பாருங்கள். அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் சர்வாதிகார அலங்காரங்களை சூடிக்கொண்டவர்கள். 20, 30, ஏன் 50 வருடங்கள் என்று ஆண்டவர்கள். ஆக கம்மன்பில போன்ற ஒரு நபரை இப்படி முன்பந்தியில் வைத்துக் கொண்டு நடத்தும் நவம்பர் 21 தோரணம் எங்கே போய் எப்படி முடிய போகிறது என்றுதான் கேள்வியாய் இருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இந்த கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஏற்கனவே உத்தியோகபூர்வமாக அறிவித்துவிட்டது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச டிசம்பர் மாதம் ஜனாதிபதியாகுவார் என்று கேகாலை மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹஷீம் அமுதவாக்கு வழங்கியிருப்பதால் அவர் அதற்கான முன்னேற்பாடுகளில் பிஸியாக இருக்கிறார். இன்றைய தினங்களில் இந்தியாவில் இருக்கிறார் சஜித் பிரேமதாச. பிரதமர் மோடியினுடைய அமைச்சரவை பிரபலங்கள் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் என்று பெரிய பெரிய குப்புகளாய் பார்த்து தான் பிடித்திருக்கிறார் சஜித். கண்ணுக்கெட்டிய தூரம் நாட்டில் தேர்தல் ஒன்று இல்லாத நிலையில் அதிகம் வெளிநாட்டு பயணங்கள் எதுவும் மேற்கொள்ளாத சஜித் இப்படி திடுதிடுப்பென்று இந்தியா போயிருப்பதற்கான காரணம்தான் புரியவில்லை. ஒருவேளை மாகாண சபை தேர்தலை நடத்த இந்தியா மூலம் அழுத்தம் கொடுக்கும் நோக்கமாக கூட இருக்கலாம். இது எப்படியோ சஜித் பிரேமதாச தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எடுத்த மிக முக்கியமான ஒரு தரமான முடிவுதான் பொது எதிரணி என்ற பெயரில் கூடி நாமலை ஜனாதிபதியாக்கும் பேரணியில் பங்கேற்காமல் இருக்க எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு. பொதுஜன பெரமுனவுக்குத்தான் இந்நாட்களில் சேதாரம் அதிகம். ராஜபக்சேக்களினுடைய முன்னைய கோட்டையான தென் பிராந்தியங்கள் எல்லாம் போதை மாஃபியாவினதும் பாதாள உலகத்தினதும் சொர்க்கபுரி என்று ஒரு பிம்பம் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் தம் கட்சி மீது படிந்திருக்கக்கூடிய கரையை கழுவ பகீரத பிரயத்தனத்தின் ஒரு ஏற்பாடாகவே நவம்பர் 21 கோலாகலங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த அமளி துமளியில் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து கொண்டால் அதற்கு கிடைக்கப் போகும் பட்டம் என்னவென்று தெரியும். இதனால் தான் சாமர்த்தியமாக தவிர்த்து விட்டது ஐக்கிய மக்கள் சக்தி. ஆனால் இப்படி கடைசியாய் கலந்து கொள்வதில்லை என்று அறிவித்தாலும் ஒரு சிலர் தனிப்பட்ட ரீதியில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் இன்னும் சிலர் பெரிய மகான் கணக்காய் ஆசீர்வாத பூக்களை தூவ இருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இப்போது கடும் அழுத்தத்தில் இருக்கிறார். சஜித் ஏன் வரமாட்டார் என்று கேட்டால் ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது என்கிறார். ரணில் கலந்து கொள்வாரா என்று கேட்டால் அரசியல் சாசன சர்வாதிகாரம் முறியடிக்கப்பட வேண்டும் என்கிறார். அனுரகுமார திசாநாயக்க இப்படி போதைப் பொருள் மாஃபியாவை ஒழிக்கப் போவதாய் முன்னர் சொல்லவே இல்லை என்கிறார். ஒரு செயலாளராய் சாகர காரியவசமின் சம்பந்தம் இல்லாத பதில்களையும் தடுமாற்றங்களையும் பார்க்கும்போது வாழ்க்கையில் தொழில் விரக்தி அடைந்தவர்களுக்கு படிப்பினை பெற நல்லதொரு பாடம் இருக்கிறது. பொதுஜன பெரமுனவின் செயலாளராய் இருப்பது என்பது ஒரு துன்பியல் நிகழ்வு. இப்படியெல்லாம் உருட்ட வேண்டியிருக்கிறது, சறுக்கி விழ வேண்டி இருக்கிறது என்று பாருங்கள். அந்த அளவுக்கு சமாளிக்க திராணியின்றி விழி பிதுங்கி நிற்கிறார் காரியவசம். பிரதான எதிர்கட்சியும் தலைவரும் பங்கேற்காமல் போவதை சாகர காரியவசமால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகவே அனுர அரசுடன் சஜித் தரப்புக்கு கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடும் என்று சொல்ல தலைப்பட்டிருக்கிறார் காரியவசம். டீல் கதை சொல்வதில் பொதுஜன பெரமுனவுக்கு நிகர் யாரும் இல்லை. 2015க்கும் 2019க்கும் இடைப்பட்ட காலத்தில் எதிர்கட்சியில் இருந்து கொண்டு ஜேவிபிக்கும் ரணிலுக்கும் டீல் இருப்பதாகவும் ஜேவிபி என்பது சிவப்பு யானைகள் என்று நன்மாராயம் வழங்கியது பொதுஜன பெரமுன. அண்மையில் ரணிலை கைது செய்த போது அதே ரணிலோடு சேர்ந்து கொண்டு எல்லோரும் ஓடி வாருங்கள், ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது என்று புலம்புகிறது பொதுஜன பெரமுன. இப்படித்தான் சஜித் பிரேமதாசவும் ஜனாதிபதி தேர்தல் சமயம் தன்னுடைய வெற்றியை ரணில் தடுத்துக் கொண்டிருப்பதாகவும் ரணிலுக்கும் அனுரவுக்கும் இடையில் டீல் இருப்பதாகவும் அடித்து விட்டார். ஆனால் ரணில் கைதானதும் ரணிலின் மனைவியை விட சிறப்பாய் ரணிலை கவனித்துக் கொண்டார். தினமும் காலையிலும் மாலையிலும் மருத்துவமனைக்கு போய் ரணிலை விடாப்பிடியாய் சந்தித்து மருத்துவமனை வளாகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பையும் நடத்தினார். உண்மையில் ஜனநாயகத்துக்கு இங்கே என்ன பாதிப்பு இருக்கிறது?
தேர்தலை நடத்தாமல் இருந்தால் அல்லது வாக்குச்சீட்டுகளை எண்ணும் போது மின்சாரத்தை துண்டித்து மோசடி செய்தார், ஊடக நிறுவனங்களை கொளுத்தி போட்டார், அரசுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதிகளினுடைய வீடுகளுக்கு கல்லெறிந்தார், ஊடகவியலாளர்கள் காணாமலாக்கப்பட்டார், அல்லது எதிர்கட்சி தலைவர்கள் தேர்தலில் நின்ற ஒரே ஒரு குற்றத்துக்காக தர தரவென்று இழுத்து கொண்டு போய் சிறைப்படுத்தப்பட்டார், ஜனநாயகம் செத்துவிட்டது என்று அழுது ஒப்பாரி வைக்கலாம். அப்படி எதுவும் இங்கே இல்லை. ஆனால் கடந்த ஆட்சிகளில் இதெல்லாம் இலங்கை அரசியலில் அங்க லாவண்யங்களாய் மாறியிருந்த அம்சங்கள். ஊடக சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதற்கு ஒரு இலத்திரனியல் மீடியா நமக்கு சாட்சி பகிர்கிறது. காலையிலிருந்து இரவு வரை அந்த ஊடகத்தினுடைய ரேடியோ, டிவி நெட்வொர்க்குகள் எல்லாம் அரசை கழுவி ஊற்றிக் கொண்டிருக்கின்றன. யாராவது ஏதாவது சொன்னார்களா? அவர்கள் மேல் ஒரு கீறல் விழுந்ததா? இல்லை. ஆகவே அந்த ஜனநாயகம் மறித்து விட்டது. அரசியல் சாசன சர்வாதிகாரம் போன்ற கற்பனை கதைகளை கட்டிக்கொண்டு வீதியில் இறங்கினால் அதை போல நகைச்சுவை பெருவிழா எங்குமே இல்லை. புதிய போராட்ட சுலோகங்கள் எதையும் உருவாக்க திராணியின்றி நவம்பர் 21 அன்று வீதியில் இறங்கி ஜனநாயகத்தை தேடினால் அது காலியான பெருங்காய டப்பா மாதிரி தான் இருக்கும். கடைசியாக இந்த பேரணியின் உருவாக்கத்தில் கம்மன்பிலவை போன்ற அத்தி புத்திசாலி ஒருவரும் சம்பந்தப்பட்டிருப்பதால் இது முழுக்க முழுக்க நாமல் கம்மன்பில சங்கமமாய் இருக்க போகிறது. போவதற்கு வேறு போக்கிடமின்றி இருக்கும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு சிலர் இணைந்து கொள்ளக்கூடும். கம்மன்பிலவின் நாடோடி கதைகளும் நாமலினுடைய பதட்டங்களும் மட்டும்தான் இங்கே பேசு பொருளாகவும் மாறும். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது, நவம்பர் 21 என்பது 11 வருடங்களுக்கு முன்பு 2014ஆம் ஆண்டு சிறிசேன பொது வேட்பாளராய் அறிவித்துக் கொண்ட நாள். எல்லாவற்றுக்கும் காலம், நேரம், நாள், நட்சத்திரம், கிரகம் எல்லாம் பார்ப்பவர்கள் ஒரு சொதப்பல் ஜனாதிபதியின் ஆஸ்தான திகதியை பேரணி நடத்த ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்றுதான் தெரியவில்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.